ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து தேய்பிறை சஷ்டி இல்லையா? ஸோ அன்னைக்கு வந்து நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். அதையும் உங்களோட இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து நான் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் நிறைய டவுட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தீங்க. இன்னும் சில சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருந்தீங்க நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு எல்லாமே கிளாரிஃபை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வந்து அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து எடுத்து அதுக்குண்டான பதிலை சொல்லிடுறேன். இதில் உங்களுக்கு வந்து மேற்கொண்டு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நேற்றுக்கு காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மாவு, அதனால தான் இட்லி வந்து நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. இட்லி சுட்டுட்டு தம்பி வந்து புதினா சட்னி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். சரின்னு சொல்லிவிட்டு நான் வந்து இந்த சட்னியை ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை வந்து நான் ஷார்ட்டில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட ஃபுல் ரெசிப்பியை வந்து நான் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீடியோஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இட்லிக்கு வந்து புதினா சட்னி ரொம்பவே சூப்பர் காம்பினேஷன். நான் வந்து இது கூடவே வந்து வேர்க்கடலை சட்னியும் செஞ்சுருந்தேன். ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. புதினா சட்னி ரெடி பண்ணுறதுக்காக சில பொருள் எல்லாமே நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து பேன் ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வந்து வேணும் அப்படின்னீங்கன்னா வரமிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் பச்சை மிளகா சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டே ஆட் பண்ண அப்படின்னா கொஞ்சம் தீஞ்சு போயிடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் நடுவில் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு கொத்து வந்து கொத்தமல்லி தலைகளையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தலைகளை சேர்த்துருக்கேன். இஞ்சி இந்த ஸ்டேஜில் வேணும்னா ஒரு துண்டு நீங்கள் சேர்த்து வதக்கிக்கலாம். என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் சேர்க்கலை. பட் ஆனாலும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த புதினாவோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருந்தது. இது ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னியை வந்து நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. ஆனால் இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஏன்னா இட்லி வந்து நம்ம சுட சுட சாப்பிடும்போது இது கூட நம்ம டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ இதை நல்லா நான் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்சி காட்டுறேன். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு பத்து அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தண்ணியை விட்டு நல்லா விழுது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ கிட்ஸு வந்து முதல் நாளே வந்து நம்மக்கிட்ட வந்து எனக்கு இது செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் வந்து அதை செஞ்சு கொடுக்குற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. உண்மையாகவே என் பையன் எதனா கேட்பானா அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். அவன் கேட்கும் போதே அவ்வளோ வந்து நெளிவாக அம்மா எனக்கு இது வேணும்மா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு உடனே செஞ்சு கொடுக்கணுன்னு தான் தோணும். இதே ஹஸ்பண்ட் எதனா கேட்டாங்க அப்படின்னா அந்த பொருள் இல்லை அப்படின்னா நான் செஞ்சு கொடுக்க மாட்டேன், வாங்கிட்டு வந்தால் தான் செஞ்சு தருவேன்னு சொல்லிவிடுவேன். புதினாவும் வீட்டில் இல்லை, அவன் கேட்டானேன்னு சொல்லிட்டு காலையிலே போய் கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சு வச்சுட்டேன். அவன் தூங்கி எழுந்தோடனே அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்கேன்டா அப்படின்னு சொன்னோன்னே ஒரே ஹாப்பி. அவன் வந்து எழுந்ததும் வந்து காஃபி கூட குடிக்கலை, எனக்கு வந்து இட்லியே போட்டு கொடுங்க நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அந்த நேரத்தில் நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாயந்தரம் 6 மணிக்கு போல் தான் இந்த பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேங்க. இந்த பூஜையில் நான் வந்து விபூதி அர்ச்சனை பண்ணியிருப்பேன். அந்த அர்ச்சனை எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபூதி அர்ச்சனை வந்து முருகருக்கு உகந்த ஒரு பொருள் இல்லையா? அந்த பொருளை வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணும்போது கண்டிப்பாக முருகருடைய அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலுக்கு நம்ம அந்த அபிஷேகமும் அர்ச்சனையும் செய்யும் பொழுது நமக்கு ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. வேல் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது ஞானமானது நமக்கு பெருகும். வேல்மாறலை படிக்க படிக்க நமக்கு ஞான அறிவானது அதிகரிக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து விபூதி அர்ச்சனை பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அர்ச்சனை பண்ண பொருளை வச்சு நம்ம தினமும் நெத்தியில் இட்டுக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடி அண்டாது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விபூதியை வந்து நல்லா நெத்தியில் பட்டை போல் போட்டுக்கோங்க. நேத்தி தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறதுனால நான் வந்து ஷட்கோணம் கோலம் போட்டுட்டு வெற்றிலையில வச்சு நான் வந்து தீபம் ஏற்றிருக்கேன். இந்த வெற்றிலை வச்சு தான் நான் தீபம் ஏற்றிருக்கேன். வெற்றிலை காம்பு போட்டு தீபம் ஏற்றலை. வெற்றிலை காம்பு எதற்காக நம்ம அந்த தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ லிங்க்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். அது கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம அந்த தீபம் ஏற்றி வழிபடலாம். ஸோ இந்த வேல்மாறலை வந்து நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போனாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் ஸ்டார்ட் பண்ணுற முதல் நாள் பார்த்தீங்கன்னா முருகருக்கு உகந்த நாளாக இருந்துச்சுன்னா ரொம்பவே விசேஷம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணலாம். வளர்பிறையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கிருத்திகையில் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எப்போனாலும் இந்த நாட்களில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்லாம் கேட்ட கொஷின்ஸ்க்கு நான் ஆன்சர் பண்ணிடுறேன். வீட்டில் வந்து வேல் இல்லை அப்படிங்கிறவங்க எப்படி வந்து இந்த வேல் பாராயணம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
வேல் இல்லைனாலும் வேலுக்கு உகந்தவர் ஞான பண்டிதர் நம்மளுடைய முருகப்பெருமான். அந்த முருகருடைய சிலையோ அல்லது ஃபோட்டோவோ இருந்தால் அவருக்கு முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த வேல்மாறலை நீங்கள் பாராயணம் பண்ணலாங்க. அந்த வேல்மாறல் வந்து நம்ம படிக்கிறதே வந்து முருகருக்காக தான். அதனால் வேல் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து முருகரை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் பாராயணம் பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 48 நாள் தான் இந்த பூஜை பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
வேலை ஞான முகத்தனை வேற்றுமை நந்தி மகந்தனும் ஞானவேல் திருநம்பல பாதங்கள் குன்றா வடிவேலை முருகா தொண்டு செய்து பழித்த புனை பன்னிரு தோளும் வேலந்தன் பழித்த வடிவேல செங்குவன் மருகனே.
48 நாள் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியலை அப்படின்னா 21 நாளில் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா முருகருக்கு உகந்த நாளாக சொல்லக்கூடிய 6, அந்த 6 நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ உங்களுடைய விருப்பம்தான். ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சுக்கோங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தமலை விருத்தன் எனது
தொடர்ந்து உங்களால் சங்கல்பம் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம்.
தயவு செய்து
வேல்மாறல் பாராயணம் பண்ணுற சமயத்தில் பீரியட்ஸ் வந்துட்டால் அந்த 3 நாளில் நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தமலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்க. ஒரு 48 நாள் நீங்கள் வந்து விடாப்பிடியாக நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம விரதம் இருக்கணும்னு நினைங்க.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தமலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்த மயில் நடத்து குகன் வேலே.
அந்த மாதிரி நினச்சி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். நடுவில் வரக்கூடிய அந்த இயற்கை உபாதைகளுக்கு நம்ம வந்து இடம் கொடுக்க தான் செய்யணும். அதனால் நம்ம வந்து அந்த டைமில் எல்லாமே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து செய்யாதீங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாம தான் இந்த பூஜை பண்ணணும். பீரியட்ஸ் டைம்லையும் நீங்கள் வேல்மாறலை வந்து பாராயணம் பண்ணாதீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அப்படி உங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண முடியல அப்படின்னா காலையில் வந்து நீங்கள் எழுந்ததுமே வந்து குளிச்சுட்டு வந்து இந்த பூஜையை பண்ணுங்கள். அதே மாதிரி ஈவினிங்கும் பண்ணுங்கள். 2 வேளையும் உங்களால் பூஜை பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்கள். அப்படி முடியலையா ஈவினிங் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இல்லை மார்னிங் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் செட்டு தான், நீங்கள் எதுக்கு வந்து செட் ஆகும் உங்களுக்கு அப்படின்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு கஷ்டத்தை தான் கொடுக்குமே தவிர நமக்கு வந்து சக்ஸஸ் கொடுக்காது. ஏன்னா நம்ம காலையில் எழுந்து படிக்கும்போது சிலருக்குலாம் வந்து கொட்டாவி வருது, தூக்கம் வருது, ஒரு சில நேரம் தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்லுறோம். காரணம் பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கணுமா, அந்த நேரம் என்னால் முடியாதே அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனால தான். நீங்கள் அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து பண்ணிங்கனாலே அது உங்களுக்கு உடம்பை வந்து அசதிப்படுத்தும், சரியான தூக்கத்தை கொடுக்காது. நீங்கள் சரியான தூக்கம் தூங்கலைனாலும் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இதெல்லாம் தவறு கிடையாது, வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயந்தான். நீங்கள் தான் வந்து உங்களுடைய கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாரம் முயற்சி செய்து பாருங்கள். ஒரு வாரம் எழுந்து காலையில் எழுந்ததுமே நீங்கள் வந்து டிவியில் வந்து வேல்மாறலை வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு அமைதியாக உட்காந்து கேளுங்க. உங்களால் கேட்க முடியுதா? அந்த ஒரு வாரம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலே அடுத்தடுத்த நாள் வந்து நீங்களே படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் கொட்டாவி வர்றது. அதே மாதிரி சில நேரத்தில் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது தூக்கம் வந்துடும். அது வந்து நம்ம உடம்பு பிரச்சனை தான். சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி உங்களால் தொடர்ந்து பண்ண முடியல அப்படின்னா வாரத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் ஓரை நேரத்தில் இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு வேண்டுதல் மட்டும்தான் நம்ம வச்சுட்டு நம்ம வந்து ப்ரே பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
என்ன கேட்டிங்கன்னா, நம்ம படைச்சவருக்கு நமக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நமக்கு என்னென்ன எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். நம்ம வந்து இந்த வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைக்கிறத விட, எனக்கு என்ன நல்லது நடக்கணுமோ அதை எனக்கு நீங்கள் நல்லபடியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரை நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. அது மட்டும் பண்ணுங்கள், உங்கள் பிரச்சனைகளை அவர் கண்டிப்பாக தீர்த்தருவார். எது உங்களுக்கு ரொம்ப வீரியமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் மனசார அவர்கிட்ட ஒரு 10 நிமிஷம் வந்து அழுது புலம்பிடுங்க. ஏன்னா நம்ம கஷ்டத்தை எல்லாம் அவர்கிட்ட வந்து அழுது புலம்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிமிஷமே நமக்கு வந்து ஒரு மனசு வந்து அவ்வளோ ரெஃப்ரெஷ் ஆகிடும். ஏன்னா நம்ம அம்மா கிட்ட தான் நம்ம கஷ்டத்தெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம யாரை சரணாகதி அடையிறோமோ அவங்கக்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லி அழுதுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், அது எல்லாமே நமக்கு சரியான மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இது கண்டிப்பாக நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்தந்த வேண்டுதல் இருக்குது அப்படின்னு நினச்சி பர்டிகுலர் வேண்டிக்காதீங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி தான் சொல்லுவேன். கொஞ்ச நாள் காலையில் எழுந்துக்க கஷ்டமாக இருக்கா, தயவு செய்து அதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடாதீங்க. நம்ம ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்ய செய்ய தான் அதில் நமக்கு அனுபவம் கிடைக்கும், அதில் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். அது போல தான் எல்லா விஷயங்களும், பூஜை மட்டும் கிடையாது. அதனால் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அதே மாதிரி இறை வழிபாடும் செய்யுங்க. அதுதான் நம்ம வீட்டில் வந்து நேர்மறையான ஆற்றலை வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனநிலையும் அது நிச்சயமாக மாற்றும். ஸோ கண்டிப்பாக நான் எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி எதுக்காவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கு இந்த பிரார்த்தனை நிறைவேறணும், எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் வந்து வேண்டிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்காகவும் வேண்டிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்றுக்கு வந்து அதற்கான வேண்டுதலையும் நான் கண்டிப்பாக முருகர்கிட்ட வச்சுட்டேன். உங்களுக்கு முருகருடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.